ஹாய், ஹலோ, வணக்கம். ஒரு நல்ல விஷயம். ஆண்டவன் சந்நிதியில் அவருடைய அருள் இருந்தாலும் மரணத்தை யாராலும் தடுக்க முடியாதென்பதற்கு இது ஒரு சின்ன கதை. தேவதைகள் அரசர் இந்திரனுடைய மனைவி ஒரு கிளியை வளர்த்து கொண்டு வந்தாள். அதுக்கு உடம்பு முடியாமல் உடல் நலம் கெட்டுவிட்டது. அந்த கிளியை தேவ வைத்தியர்களுக்கு காமிப்பார்கள். அவர்களும் கிளி பிழைப்பது ரொம்ப கடினம், வாய்ப்பு இல்லை என்று கை தூக்கி விட்டனர். என்ன பண்றீங்களோ, அதை பிழைக்கவில்லை என்றால் நானும் உயிரிழப்பேன் என்று சொன்னார் இந்திரனின் மனைவி. அப்போ இந்திரன் எல்லோருடைய தலையெழுத்து எழுதுவது பிரம்மன் அல்லவா என்று அவரை கேட்டால், தலையெழுத்து மட்டும் நான் தான் எழுதுவேன், அதை அமலாக்குவது விஷ்ணுமூர்த்தி என்று சொல்வார். அப்போ இந்திரன் பிரம்மா இரண்டு பேருமே விஷ்ணுமூர்த்தியிடம் செல்வார்கள். நீங்க சொல்வது உண்மைதான், அந்த கிளினுடைய உயிர் கடைசி தசையில் உள்ளது, லாஸ்ட் ஸ்டேஜ். உயிர் கொடுக்க வேண்டுமென்றால் அது ஒரு சிவனுக்கு மட்டும்தான் சாத்தியம் என்று இந்திரன், பிரம்மா, விஷ்ணு மூன்று பேரும் சிவனிடம் செல்வார்கள். அவர் ஆயுளை கொடுப்பது நான் தான், ஆனால் உயிரை பறிப்பது யமன் அல்லவா என்று அங்கிருந்து இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் நான்கு பேரும் யமனிடம் செல்வார்கள். விஷயத்தை அறிந்த யமதர்மராஜன் உயிர் போகும் நேரத்தில் இருக்கும் அவர்களுடைய பெயர்கள், அவர்கள் எப்படி இறந்து போவார்கள் என்ற விஷயத்தை ஒரு இலை மேலே எழுதி ஒரு அறையில் வைப்பார்கள். எந்த இலை கீழே விழுகிறதோ அவர்கள் இறந்து விடுவார்கள். வாருங்கள், அந்த இலையை எடுத்து கிளியை காப்பாற்றுவோம் என்று யமன் சொல்வார். அனைவரும் அந்த அறைக்குள்ளே செல்வார்கள். அந்த நேரத்திலே ஒரு இலை கீழே விழுகிறது. அதை எடுத்து பார்ப்பார்கள். அந்த இலை மேலே இப்படி எழுதியிருக்கிறது: எப்பொழுது இந்த அறைக்குள்ளே இந்திரன், பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் மற்றும் யமதர்மராஜன் இந்த 5 பேர் ஒரே தடவை வருவார்களோ அப்போதான் அந்த கிளி மரணம் அடையும் என்று எழுதப்பட்டுள்ளது. அதனால் விதியை யாராலையும் எழுதிய பிரம்மனாலையும் படைத்த ஈஸ்வரனாலையும் மாற்ற முடியாது என்று சொல்வார்கள். நண்பா, தெரிந்து கொள்ளுங்கள், விதியை வெல்வது அவ்வளவு சுலபமல்ல, முடியவே முடியாது. நன்றி, நன்றி, நன்றி.